Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எறாவை வச்சு ஒரு ரெசிபி தான். எறா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சொறா புட்டு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தடில் எறா புட்டு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவு எறா வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே வந்து இந்த எறாவை போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வந்து தண்ணி விட்டு வரும். எப்போவுமே எறா வதக்கும் போது நல்லா வந்து தண்ணியெல்லாம் வற்றி ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட வேண்டாம். நம்ம உப்பு வந்து எறாக்கு நிறைய வந்து சேராது, உரைச்சிரும். அதனால் வந்து உப்பு சேர்க்காம வெறும் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப ரொம்ப அரைக்கக்கூடாது. லேசாக வந்து நம்ம ரஃப்பாக வந்து சாப் பண்ணுவோம்ல, உதிரி உதிரியாக நம்ம சொறா புட்டு மாதிரி, அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது நல்லா ஆறின பிறகு எப்படி அரைச்சி கொண்டு வர்றதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஜாரில் நல்லா ஒரு கால் தேங்காய் அளவுக்கு, அதாவது அரை முடியிலேருந்து பாதி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இதில் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஆற வச்சுருந்த எறா இதையும் வந்து சேர்த்துக்கலாம். தோல் எடுத்த பூண்டு, இந்த எறாவை ஆற வச்சதை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ரஃப்பாக வந்து ஓட்டி கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி கொண்டு வரணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முழு ஓரளவுக்கு எறா வந்து ரொம்ப அரையாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இந்த அளவு அரைச்சி கொண்டு வந்துட்டு இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ அந்த எறா வறுத்த கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக நல்லா புட்டு வந்து சூப்பராக கிடைக்கும். அதில் ஒரு 4 பெரிய வெங்காயம், 4லேருந்து 5 பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம்.
வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கேற்ற அளவு சால்ட் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஏற்கனவே வந்து இறால சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரையும் சால்ட் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே அரைச்சி வச்சதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா வந்து வறுக்க போகிறோம். அதுதான் நம்ம எறா புட்டுடைய ரெசிபி. இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பூண்டு மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் வதக்கிங்க. அது வந்து எறாவோட வாயுவெல்லாம் எடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக சேர்த்துட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த எறாவோட கலவையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் வந்து ஸ்லோவில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் பத்தலைன்னா சுற்றி சேர்த்துட்டு நல்லா மொருவலாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது கூடயே இருந்து அப்பப்போ கிண்டி கொடுத்து மீடியம் ஃப்ளேமும் ஸ்லோவும் ஸ்பீடும் மாறி மாறி வச்சு நல்லா இதை வறுக்கணும். ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எறா புட்டும் நம்மளோட ஒரு 10 நிமிஷத்துலேருந்து கால் ஹவர் வரையும் ஸ்லோலியே வச்சு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வதக்கினேன். வதக்கும் போது நல்லா உதிரி உதிரியாக நமக்கு முருவெல்லாம் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.